கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாப்பாய் நடத்துகின்ற தேவன். என்ற தேவனுக்கு சதா காலங்களிலும் துதி கன மகிமை உண்டாவதாக. அன்புக்குரிய தேவஜனமே, கிறிஸ்துவானவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய மகத்துவமான வார்த்தையினால நல்லா தியானிக்க செய்து, அதை உட்கொண்டு, அதை விசுவாசிக்க செய்து, அதில் வளர செய்து, அவருடைய மகனாய் மகளாய் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிலைத்திருக்க உதவி செய்கின்றார். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அழகான வார்த்தையை நாம் தியானிக்கலாம். நாம் இந்த வார்த்தைகளை தியானிப்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த வார்த்தையில் விசுவாசமுள்ள சந்ததியாய் மகனாய் மகளாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வெறுமனிக்கு அந்த வார்த்தையை பார்க்காமல் கிறிஸ்து எனக்காக கொடுக்கின்ற ஒரு ஜீவனுள்ள வார்த்தை என்ற ஒரு நம்பிக்கையிலே வார்த்தையை தியானிகள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஜெயத்தை காண்பீர்கள். நித்திய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்கள் தலையின் மேல் தங்கியிருக்கும். இந்த நாற்பது நாள் தியானமானது நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவ வார்த்தையிலே நாம் பலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாங்கள் இதை தியானித்து வருகின்றோம். இயேசு அன்புள்ளர் ஊழியத்தின் வாயிலாக கொடுக்கின்ற அந்த வார்த்தையை நித்தமும் தியானியுங்கள், அதை விசுவாசியுங்கள். அது உங்கள் வாழ்க்கையிலேயே நடைமுறையில் கொண்டு வாங்க. கட்டாயம் நீங்கள் நல்ல ஒரு ஊழியக்காரனாய் ஒரு விசுவாசியாய் உங்களால் ஜீவிக்க முடியும். வார்த்தையிலே நாம் பலப்படுகின்ற பொழுது அற்புதங்களை காண முடியும், அடையாளத்தை காண முடியும், அதிசயங்களை காண முடியும். நம்முடைய வாழ்க்கை மாறும். நாம் செய்ய வேண்டியது தினமும் தியானிக்கணும், தினமும் வேதம் வாசிக்கணும், தினமும் ஜெபிக்கணும். அவரை குறித்து ஒரு இரண்டு பேர் அல்லது மூணு பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு தியானம் கட்டாயம் கொள்ள வேண்டும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டு போகின்ற பொழுது நாம் அந்த வார்த்தைகளை பலன்பெற்று, அந்த வார்த்தையில ஆரோக்கியப்பட்டு, அந்த வார்த்தையை சத்துவம் பெற்று நம்முடைய ஜீவியமானது பரிசுத்தமாய் காணப்படுகின்றது. இன்றைக்கு தேவனுக்காக எழும்புகிற ஜனங்கள் சொற்ப பிரச்சனை பாடுகள் நிறைந்த காலகட்டத்திலே நாம் உறுதியாக தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் கட்டாயம் நாம் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆம், அவர் அதிசயங்களை செய்கின்றவர், அவர் ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள பிதா, நித்திய தேவன், சமாதான பிரபு. உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே மரித்து மூன்றாம் உயிர்த்தெழுந்து இந்த நிமிஷம் வரையும் பிதாவிடத்தில் பரிந்து பேசுகின்ற ஒரு நல்ல ஒரு தகப்பன். ஆகவே வார்த்தையிலே நீங்கள் உறுதியாய் தரித்திருங்கள். வார்த்தையில நீங்கள் ஜெயம் பெற முயற்சி பண்ணுங்கள். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில, உங்கள் இதயத்தில், உங்கள் சிந்தையில், உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை விட்டு பிரியாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த நாற்பது நாள் தியானத்தின் இறுதி நாளிலே தேவன் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். அந்த வாக்குத்தத்தின் நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய சூழல் மாறும், நம்முடைய தலைமுறைகள் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் காணும் என்று சந்தேகமில்லை. அப்படி என்றால் இத்தனை நாட்கள் தியானிக்கின்ற தியானம் விருதாவா என்று நாம் கேட்கலாம். இந்த தியானம் எல்லாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு கற்பனைகள், கட்டளைகளை பின்பற்ற வேண்டிய ஒரு சூழலை நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறையிலே வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற தேவன் வல்லவராக இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தியானம், ஒவ்வொரு அதிசயம், ஒவ்வொரு அற்புதம், ஒவ்வொரு அடையாளங்கள் காணப்படுகின்றது. ஏதாவது ஒரு ஆத்மா நாம் சம்பாதித்தாலே போதும், பரலோக ராஜ்யம் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் காணும் என்று சந்தேகமில்லை. அதற்காக தான் நம்ம இவ்வளோ பிரயாசப்படுறோம், இவ்வளோ தடைகள் மத்தியிலும் நாம் ஓடிக்கொண்டிருக்கணும். இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தில் கிடைக்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் நேர்த்தியாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஞானம், புத்தி, தெளிந்தறிவை கொடுத்து நடத்த வேண்டும். சுய புத்தியோடு சுய பலத்தோடு சாராமல் கிறிஸ்தவ வாஞ்சியோடு ஊழியத்தை செய்ய எனக்காகவும் என் குடும்பங்களுக்காகவும் என் ஊழியங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டு அவ்விதமாகவே எங்கள் நடத்தாலும் சந்தேகமில்லை. நாம் தியானிக்கலாம். இன்றைக்கு நாம் பத்தொன்பதாம் நாளிலே வந்திருக்கின்றோம். இன்றைக்கு கொடுக்கின்ற ஒரு அருமையான ஒரு காரியம், செவிடர்களை தேவன் திறக்க செய்தார். வாய் பேச முடியாதவர்களை தேவன் பேச வைக்கின்றார். பாருங்க, இத்தனை நாட்கள் நாம் வந்து பதினெட்டு நாட்களாக தேவனுடைய வார்த்தையை தியானித்த போது ஒரு கற்பனை, ஒரு கட்டளை, பிரமாணம், அது ஆவிக்குரிய வாழ்க்கை, இன்னும் எழுப்புவதற்கான வார்த்தை, இப்படி ஒவ்வொரு வகையாக நாம் தியானித்து கொண்டோம். ஆனால் இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயத்தை நடப்பிக்கின்ற ஒரு சூழல். இந்த பத்தொன்பதாம் நாளிலே தேவன் கொடுக்கின்ற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயம், அற்புதம், கிரியை செய்ய போகின்ற ஒரு நேரம். அதனால்தான் இன்னைக்கு தேவன் செவிடர்களை குறித்து நாம் பேசப் போகின்றோம். காது கேட்காதவங்களுக்கு காது கேட்கும், வாய் பேச முடியாதவங்களுக்கு வாய் பேசும். அந்த கிரியை, அந்த வல்லமை, மகத்துவம் இந்த நாளிலிருந்து தேவன் செய்ய வல்லவராக இருக்கின்றார். வாசி மார்க் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கப்போலியின் எல்லைகளின் வழியாக கலிலேயா கடற்கரையே வந்தார்கள். அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அழைத்து கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். பாருங்க, கொன்னை வாயுடைய ஒரு மகனை கொண்டு வராங்க. எங்கே கொண்டு வராங்க? தெக்கப்பொலியா சீதோன் பட்டணங்கள் வழி எல்லையின் அருகே புறப்பட்டு தெக்கப்பொலியா எல்லையின் வழியாக கலிலேயா கடற்கரை ஒரு மகத்தேவன் வருகின்ற பொழுது கிறிஸ்து வருகிறார் என்பதை அறிந்து கொன்னை வாயுடைய ஒரு மகன், காது கேட்காத ஒரு மகன், இந்த ரெண்டும் பாதிக்கப்பட்ட ஒரு மகனை கிறிஸ்து வந்திருக்கிறார் என்பதை அறிந்து அந்த மகனிடத்தில் கொண்டு வராங்க. அப்புறம் இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், கிறிஸ்து வருகிறார் என்பதை அறிந்து விட்டார்கள். அப்போ இரட்சகர் வருகின்றார் அப்படின்னு அறிந்து விட்டார்கள். அடுத்ததாக இவரால் தான் கூடும் என்பதை நம்பிவிட்டார்கள். புரிந்து கொள்ள வேண்டும், இவரால் மாத்திரம்தான் இந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யக்கூடும் என்பதை நம்பிவிட்டார்கள். மாறாக கிறிஸ்துவினிடத்தில் இந்த மகனை கொண்டு வந்து இவனுக்கு நீங்கள் சுகம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்கின்ற போது அங்கே கிறிஸ்துவை நம்பினவர்கள், அறிந்தவர்கள் அவரிடத்தில் மிக தாழ்மையோடு ஒரு விண்ணப்பத்தை வைக்காங்க. ரபி, நீங்கள் தான் சுகம் கொடுக்கணும், உங்களை அன்றி யாரும் இல்லை, உங்களை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்மையான ஒரு ஜெபத்தை அந்த இடத்துல நான் பார்க்கக்கூடும். அதுக்கு அடுத்த வசனத்தை பார்க்கின்ற பொழுது, அப்பொழுது அவர் அவனை சனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டுன்னு சொல்லி நான் பார்க்கின்றோம். இந்த மகனை தனியாக கூட்டு போகிறாரு. அவனுடைய காது தன்னுடைய விரலை விட்டு தொட்டு பார்த்து, நாவை தொட்டு பார்த்து, வானத்தை பார்த்து அண்ணாந்து பெருமூச்சு விடுகின்றார். விட்டவர் ஒன்றும் சும்மா விடவில்லை. எப்பத்தா என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எப்பத்தா என்று சொல்கின்ற பொழுது திறக்கப்படுவதாக என்ற அர்த்தம். அந்தபடி உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டது, அவனுடைய நாவின் கட்டுகள் அவிழ்ந்தது. அவன் செவி அவன் செவையாய் பேசினான்.
ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் அந்த மகனை தனியாக கூட்டு போய், டேய் இங்க வாடா, தனியாக கூட்டு போய் உனக்கு என்னாச்சு ஏதாச்சு என்று சொல்லி தன்னுடைய விரலை காதில் வைத்து நாவில வைத்து எப்பத்தா என்று சொல்லி ஒரு செபத்தை ஏறெடுக்கின்றார். அந்த நிமிஷமே அவனுடைய காது திறக்கப்படுகிறது. அவன் நாவில் ஏற்பட்ட அந்த கட்டுகள் நீங்குகின்றது. அடுத்த செகண்டே ரொம்ப அழகாக அந்த மகன் பேசுகிறான். ஒரு பிசர் இல்லாமல், ஒரு தடுமாற்றம் இல்லாமல் பேசுகிறான். மற்றவங்க பேசுறத அவன் காதால் கேட்குறான். எப்பத்தா என்ற சொல்லுக்கு திறக்கப்படுவதாக என்று அர்த்தம். அதுக்கப்புறமா ஆண்டவர் விட்டு வைக்கல, இதை குறித்து நீ யார்ட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி அவனை அனுப்புகிறார். ஆனால் அந்த மகன் தான் பெற்ற சந்தோஷத்தை, சமாதானத்தை எல்லோருக்கும் அறிய செய்கின்றான். இதை அந்த ஏரியா வட்டாரம் முழுவதும் பரவி தேவனை அறிகின்றார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அடைப்பட்ட காரியம் திறக்கப்பட போகின்றது. உங்கள் வாழ்க்கையிலே தடைப்பட்ட காரியம் திறக்கப் போகின்றது. உங்கள் வாழ்க்கையிலே மூடப்பட்ட காரியம் திறக்கப்பட போகின்றது. இந்த தேவனை நீங்கள் விசுவாசித்து கர்த்தாவே என் வாழ்க்கையிலும் நீங்கள் திறப்பீராக என்று சொல்லி கேட்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும். விசுவாசிக்கிற மட்டும் மலையிலே சொல்லுங்க. தேவனுடைய வார்த்தையை நாம் திறந்தன கேட்கிறோமே, ஒரு நாளாவது அந்த வார்த்தையை கீழ்ப்படுகிறோமா? இல்லை. இந்த மகன் கிறிஸ்துவால் ஒரு அற்புதம் நமக்கு கிடைக்கும் என்பதை நம்பி தன்னுடைய ஜனங்கள்லாம் கூட்டிக் கொண்டு இங்கே அங்கே கூட்டு போங்கன்னு சொல்கின்ற பொழுது அவனை தேடி ஓடி வந்து தேவனை பார்க்கின்றார்கள். கர்த்தாவே எனக்கு ஒரு சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல தாழ்மையாக ஒரு செபத்தை வைக்கின்ற பொழுது சற்றும் முகம் கோணாமல் அடுத்த நிமிஷமே எப்பத்தா என்று சொல்லி அவனுடைய காதின் செவியை திறக்க செய்கின்றார். நாவின் கட்டை திறக்க செய்கின்றார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஏற்படுகிற இன்னல்கள், இக்கட்டுகள், சஞ்சலம், தப்பு எல்லாவற்றையும் மத்தியிலும் கிறிஸ்துவின் வல்லமை விளங்கும். விசுவாசிக்கிற மட்டும் மலையில விஷயங்க வார்த்தையை நம்பணுங்க. எப்படி அந்த ஜனக்கூட்டம் கிறிஸ்து விடுதலை கொடுப்பார் என்பதை நம்பி வந்தாங்களோ அதே மாதிரி கிறிஸ்துவை நம்பின நாம் அவருடைய வார்த்தையை உறுதியாக நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கை நம்மகிட்ட இல்லை. எனக்கு அற்புதம் வரல, எனக்கு அற்புதம், என்ன வாழ்க்கை கஷ்டமாக, நெவர். உறுதியாக நம்ப வேண்டும். நிச்சயமான நம்பிக்கை வேணும். பாடுகள் உண்டு, வேதனை உண்டு, நிந்தை உண்டு, அவமானம் உண்டு, எல்லாவற்றையும் மாத்திரம் கிறிஸ்து இயேசு நீதி செய்வார். அந்த நம்பிக்கை நமக்குள்ள வரணும். இவர் நீதி உள்ள தேவன், உன்னதமான தேவன், நம்மளை சும்மா விட்டுவிட மாட்டார்.
செவிடை திறக்க செய்தவர், நாவின் கட்டுகளை அவிழ்த்து விட்டவர், உங்களது குறைகளை திறக்க செய்யாமல் விட்டு விடுவாரோ? சிந்தித்து பாருங்க. என் வாழ்க்கையில் அற்புதம் இல்லை அற்புதம்னு சொல்லி ஒரு நாளும் புலம்பாதீங்க. இன்றைய நாளை காண செய்தே ஒரு அற்புதம் தான். ஆனால் நாம் அவருடைய வார்த்தைக்குள்ளாக கீழ்ப்படுகின்ற பொழுது, அவர் வார்த்தைக்குள்ளாக நிலைத்திருக்கின்ற பொழுது அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்ய முடியும் என்று சந்தேகம் இல்லை. இந்த இடத்திலே தேவன் தனியாக கூட்டு போய், மகனே என்று தனியாக கூட்டு போய் அவனை தொட்டு அவனுக்கு எவ்வளோ பிரசங்கம் பண்ணியிருப்பார். என்ன பண்ணுது ஏது பண்ணு எல்லாம் அவனுடைய முகத்தெல்லாம் தொட்டு எல்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் விரலை பிடித்து காதை விட்டு, அப்புறம் தொண்டையில் விட்டு காலை விட்டு நாக்கில் விட்டு, அதுக்கப்புறம் தான் பிதாவை நோக்கி கெஞ்சுகிறார், எப்பத்தா என்று சொல்லி. திறக்கப்படுவதாக என்று அர்த்தம். அதே போல் அந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே செவிடனுடைய காது கேட்கப்பட்டது. அந்த பிடித்திருந்த நாவு கட்டவிழ்க்கப்பட்டது. அடுத்த நிமிஷமே அவன் மிக அழகாக பேசுகின்றான். அவனது பேச்சை கண்டு அந்த ஏரியா முழுவதும் மிக ஆச்சரியமாக காண்கின்றார்கள். எப்படி வேணாலும் இது ஆச்சு என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். அந்த அளவிற்கு தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை மாற பண்ணுவார். அவர் நம்பணுங்க. நம்ம வெறுமனையாக விட்டு விட மாட்டார். அவர் நம்பணும். கிறிஸ்துவை நம்புகின்றவருக்கு பாடு கண்டிப்பாக உண்டு. உங்களை பயங்காட்ட நினைக்காதீங்க. கிறிஸ்து என்றாலே பாடு என்று தான் அர்த்தம். அப்போ எப்படி நான் சுகமாக வாழ முடியும்? பாடுகள் உண்டு, நிந்தனை உண்டு, வேதனை உண்டு. ஆனால் இவைகளின் மத்தியிலே திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் நாம் இதுக்குள்ளாக விசுவாசத்தில் கடந்து வருகின்ற பொழுது அந்த பாடுகள் நிந்தைகள் எல்லாம் நமக்கு பாரமாக காணப்படாது. பாரம் போல தெரியும், பாரமாக காணப்படாது. என் சுமை லெகுவாயும் என் நுகம் மெதுவாயும் இருக்கும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கின்றது. அவருடைய பாரமானது பனியைப் போல காணப்படும், பஞ்சை போல காணப்படும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்கின்றார். இஸ்ரேல் ஜனங்களை வனாந்திரத்தில் போஷித்த தேவன் இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்திற்கும் உங்கள் வேண்டுதலுக்கும் பதில் கொடுக்காமல் விட்டு விடுவாரோ? பயப்படாதீங்க. கட்டாயம் கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். எப்படி இந்த செவிடனுக்கு காது கேட்கப்பட்டதோ, அவரின் நாவின் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டதோ, அதே போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கண்ணிகள், நிந்தனைகள், வேறு எல்லா விதமான கட்டுகளையும் அடைப்புகளையும் இயேசு திறந்து விடுகின்றார். கடன் பிரச்சனை என்னும் கட்டு இன்றோடு அவிழ்க்கப்படும். வியாதி என்னும் கட்டு இன்றோடு அவிழ்க்கப்படும். பிசாசின் கட்டு இன்றோடு திறக்கப்படும்.
முடியாது, என் வாழ்க்கை முடிந்தது என்று நினைக்கின்ற கட்டு இன்றோடு அவிழ்த்து விடப்படும். எல்லா கட்டுகளும் உங்களுக்கு நீங்கும். இன்றைய நீங்கள் ஒரு புதிய மகனாய், புதிய மனுஷியாய் இந்த உலகத்தில் ஒரு புது வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். இதுவரைப்பட்ட பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்க செய்து ஒரு சமாதானம், சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி, அநேக ஜனங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அந்த அளவிற்கு தேவன் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். நம்புங்கள், விசுவாசிங்கள், அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தாவே, செவிடனை காது கேட்க செய்தது போல, கட்டப்பட்ட நாவை கட்டவிழ்த்தது போல என்னுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுகின்ற கட்டுகளை அவிழ்த்துவிடும் என்று நீங்கள் தாழ்மையோடு நம்பி விசுவாசித்து கேட்பீர்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தையின்படியே உங்கள் வாழ்க்கையில கட்டுகள் திறக்கப்படும், அடைப்புகள் திறக்கப்படும், எல்லாம் சமாதானம், சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சியை காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உங்கள் சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கிற தகப்பனே, அப்பா, எப்படி அந்த காது திறக்கப்பட்டதோ, அந்த நாவின் கட்டு திறக்கப்பட்டதோ, அதே போல இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கையில எப்பத்தா என்று சொல்லி எங்களுடைய கட்டுகள், எங்களுடைய பாடுகள் எல்லாற்றையும் எங்களை விடுவித்து காத்துக்கொள்வீராக. பிசாசின் கட்டுகள் நீங்குவதாக, பெனிசுடைய கட்டுகள் நீங்குவதாக, வியாதியின் கட்டுகள் நீங்குவதாக, வியாகுலத்தின் கட்டுகள் நீங்குவதாக, குடும்பத்தில் சமாதானத்தை சீர்கெடுக்கின்ற கட்டுகள் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தில். யார் யாருக்கெல்லாம் வாய் பேச முடியவில்லையோ, காது கேட்கவில்லையோ, இன்றைக்கு அந்த அடைப்புகள் திறப்பதாக இயேசுவின் நாமத்தில். தகப்பனே, உம்முடைய ஜனங்களை வெறுமையாக அனுப்பாதீங்க ஆண்டவரே. சுகத்தோடு அனுப்புங்க, பலத்தோடு அனுப்புங்க, ஆரோக்கியத்தோடு அனுப்புங்க தகப்பன். பிள்ளைகள் வளம் பெற உதவி செய்யும். கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்துவிட்டார், நான் சாட்சியாக வாழ்வேன் என்பதை நிரூபிக்க உதவி செய்யும் தகப்பன். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்கள் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நித்திய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை காண உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகள் நீதியாய் வாழ உதவி செய்யும். தடைகள் மாற உதவி செய்யும், இக்கட்டுகள் மாற உதவி செய்யும், சஞ்சலங்கள் மாற உதவி செய்யும். நீங்கள் தான் எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருந்து காத்துக்கொள்ளணும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணியை போல பாதுகாப்பாய் நடத்துங்க. நல்ல வசனத்தின் ஞானம், வசனத்தின் செழிப்பு, வசனத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. சகலமும் நன்மைக்கு எதுவாக நடப்பதாக. குழந்தை பாக்கியம் பெற முடியாமல் இருக்கின்ற கட்டுகள் திறக்க வழிநடத்தி பொறுப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளும்.
இதை வருவதாக.
உமக்குள்ளே உண்மையோட உத்தமத்தோடு வாழ உதவி செய்யும். இயேசு என்னும் வல்லமையான அமைச்சுக்கு நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து விசுவாசிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் தாமே நம் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.